ஆட்சியில் இருந்தபோது எந்த முதலமைச்சரையும் கைது செய்யவில்லை இப்படியெல்லாம் சட்டத்தை பயன்படுத்த அந்த அந்த சட்டத்தை இப்படி ஆயுதமாக மாற்ற முடியும் இந்தியன் பீதல் கோட் பிரிவென்ஷன் பயங்கர ஆயுதமாக மாற்ற முடியும் எங்களுக்கு தோணது முதலமைச்சரை கைது செய்ய முடியும் என்று தோணலையே முதலமைச்சர்களை கைது செய்து விட்டு தேர்தலை நடத்தலாம் பேராசிரியர் என்பதை கொடுக்கிறார்கள் நாங்கள் ஒண்ணும் தெரியாதவர்கள் அப்பாதிகள் மோடி அவர்கள் மேதாவி இதே காரியத்தை காங்கிரஸ் கட்சி செய்திருந்தால் என்ன சொல்லி இருப்பார் மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாங்க ரெண்டாயிரத்து நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்து பதினாறு தேர்தல்ல அனைத்து முதலமைச்சர்லேயும் கைது செய்து சிறையிலே போட்டு தேர்தலை நடத்தி உண்டால் மோடியும் சிறையில எடுத்து அப்பா குஜராத் அதை செய்யறது என்னங்க என்னென்றால் காங்கிரஸ் கட்சி ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ள கட்சி ஜவஹர்லால் நேருவும் பெருந்தலைவர் காமராஜரும் அதே போல திராவிட முன்னேற்றக் கழகம் ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ள கட்சி தந்தை பெரியார் பேரறிஞர் கலைஞர் அவர்கள் ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள் நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்றால் சட்டத்தை எல்லாம் ஆயுதமாக மாற்றவில்லை ஆங்கிலத்தில் வெப்பனைசேஷன் சொல்வாங்க சட்டத்தை ஆயுதமாக நாங்கள் மாற்றவில்லை சட்டத்தை சட்ட சட்டமாக மதிப்போம் ஆயுதத்தை பகைவனுக்காக பாதுகாப்போம் சட்டத்தை ஆயுதமாக்கி ஜனநாயகத்தின் குரல் வலையை நெறித்து இந்த ஜனநாயகம் குற்றுயிரும் துறையிலுமாக இருக்கிற சூழ்நிலையில் விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாமல் வேலையில்லா திண்டாற்றத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பத்தாண்டுகள் முடித்த மோடி அரசு நீடிக்க கூடாது என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வேன் அடுத்த அரசு வரட்டும் அடுத்த தலைமுறை வரட்டும் புதிய முகங்கள் வரட்டும் புதிய சிந்தனைகள் வரட்டும் புதிய விடியல் புறக்கட்டம் புதிய பாதையிலே இந்தியாவை அழைத்து செல்வோம் இந்த தொகுதியினுடைய வேட்பாளருக்கு கை சின்னத்தலை வாக்களியுங்கள் கை வெற்றி பெற செய்யுங்கள்